ஒரு மாலை பொழுது. வீட்டின் முன் அமர்ந்து தாத்தாவும் பேரனும் சாலையை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தார்கள். அப்போது அங்கே புதிய சாலை போடுவதற்காக பெரிய இயந்திரங்கள் வேலை செய்து கொண்டிருந்தன. கருகருவென உருகிய நிலையிலிருந்த தார் வாசனையை நுகர்ந்த சிறுவனுக்கு ஒரு சந்தேகம் வந்தது.
தாத்தா, இந்த ரோடு போடுறாங்களே, இந்த தார் எந்த மலையில இருந்து வெட்டி எடுத்துட்டு வராங்க?
தாத்தா சிரித்துக்கொண்டே பேரனை அருகில் அழைத்து அமர வைத்தார்.
இல்லப்பா, தார் மலையில இருந்து வரதில்ல. நம்ம நாட்டுல நெல், வாழை, சோளம், கோதுமை எல்லாம் எப்படி தரையில விளையுதோ அதே மாதிரி சில நாடுகள்ல பூமிக்கு அடியில கச்சா எண்ணெய் இயற்கையாவே கிடைக்குது.
பூமிக்கு அடியில எண்ணெயா? அதை எப்படி எடுப்பாங்க?
அத பெரிய குழாய்கள் மூலமா வெளியே எடுத்து பேரல்கள்ல நிரப்பி மத்த நாடுகளுக்கு விக்கிறாங்க. அந்த நாடுகள்ல உணவுப் பொருட்கள் விளையறதுக்கு தேவையான தண்ணியும் வசதியும் கம்மி. அதனால அவங்க அரசாங்கம் இந்த எண்ணெய நமக்கு வித்துட்டு பதிலுக்கு நம்மகிட்ட இருந்து காய்கறிகள், பழங்கள் மாதிரி அவங்களுக்கு தேவையான உணவை வாங்கிப்பாங்க.
சரி தாத்தா, அந்த கச்சா எண்ணெய வச்சு அம்மா சமையல் செய்வாங்களா? அதுல என்னதான் இருக்கும்?
இல்லடா கண்ணா, அந்த எண்ணெயை அப்படியே சமையலுக்கு பயன்படுத்த முடியாது. கச்சா எண்ணெயை பெரிய தொழிற்சாலைகளுக்கு கொண்டு போய் அதை சுத்திகரிச்சு பல பொருட்களா பிரிப்பாங்க.
தாத்தா விரல் விட்டு எண்ணிக் காட்டினார்.
பெட்ரோல் கார்கள், பைக்குகள் வேகமா ஓடுறதுக்கு உதவும். மண்ணெண்ணெய் வீட்ல சமையல் அடுப்பு எரிக்க பயன்படும். டீசல் லாரி, டிராக்டர் போன்ற கனரக வாகனங்களை இயக்க உதவும். தார் கடைசியா மிஞ்சுற அந்த திக்கான பொருளை தான் ரோடு போடவும் வீடுகளுக்கு மேல போடுற தார் ஷீட்டுகள் தயாரிக்கவும் பயன்படுத்துறாங்க.
அப்போ பூமியோட ஒரு பகுதியில உணவும் இன்னொரு பகுதியில எரிபொருளும் இருக்குதுன்னு சொல்லுங்க.
ஆமாம், அது மட்டும் அல்ல, பூமியோட உட்பகுதி ரொம்ப சூடா இருக்கும். சில இடங்கள்ல அந்த வெப்பம் தாங்காம எரிமலை வெடிச்சு குழம்புகள் வெளியே வரும். இதையெல்லாம் பார்த்தா நம்ம பூமி ரொம்ப விசித்திரமானது தானே?
நிச்சயமா தாத்தா, பூமிக்கு அடியில இவ்ளோ விஷயங்கள் இருக்கா?
என வியப்புடன் கேட்டபடி சாலையை பார்க்கத் தொடங்கினான்.